ஓம் ஸ்ரீ சாய்ராம். பிப்ரவரி இருபத்தி ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். மனிதன் தன் உண்மையான இயல்பை உணர்ந்து அதில் நிலை பெற்றிருக்க வேண்டும். இல்லையெனில் அந்த பெயருக்கான தகுதியை அவன் இழந்து விடுகிறான். நெருப்பு சுட்டெரிக்காமலோ அல்லது நீர் ஓடாமலோ இருந்தால் அந்த பெயருக்கு அவை உரிமை கொண்டாட முடியுமா? உண்மைத்தன்மை என்பது அடிப்படை இயல்பிற்கு உண்மையாக இருப்பதாகும். மனிதன் சத்தியத்தை தன் இயல்பாக கொண்டவன். அதாவது மனிதனின் நடத்தை எப்போதும் உண்மையாக இருக்க வேண்டும். நேர்மையாக இருப்பதாக தான் உணர்ந்ததை மட்டுமே அவன் பேச வேண்டும். அதை போலவே அவன் தன் சொல்படி செயல்பட வேண்டும். அவனது சிந்தனை, சொல் மற்றும் செயல் ஆகியவை சீரானதாகவும் ஒன்றுக்கொன்று இசைவானதாகவும் இருக்க வேண்டும். ஏதேனும் ஒரு விஷயத்தில் இந்த ஒத்திசைவு இல்லாவிட்டால் அந்த நபர் புற வடிவத்தில் மட்டுமே ஒரு மனிதன். அவன் ஒரு மிருகத்தை விட மோசமானவன். ஏனெனில் மிருகங்களுக்கு சிந்தனை மற்றும் சொல்லின் சுமைகள் இருப்பதில்லை. படைப்பில் உள்ள அனைத்தும் மாற்றம் எனும் நியதிக்கு உட்பட்டவை. மேலும் மனிதனும் கூட இந்த நியதிக்கு உட்பட்டவனே. ஆனால் மனிதன் இந்த நியதியை முன்னேறுவதற்கு பயன்படுத்த வேண்டுமே தவிர தாழ்ந்து விடுவதற்காக அல்ல. அவன் கடைபிடிக்க வேண்டிய நெறி தர்மம். அதனால் அவன் நல்லவனிலிருந்து சிறந்தவனாகவும் அதிலிருந்து மிகச் சிறந்தவனாகவும் மாற்றமடைகிறான். தெய்வீக அருளுரை, ஏப்ரல் நான்கு ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஐந்து. இதயமே பூட்டு, மனமே சாவி. மனம் இறைவனை நோக்கி திருப்பப்படும் போது இதயம் பற்றின்மையை வளர்த்துக் கொள்கிறது. உலகத்தை நோக்கி திருப்பப்படும் போது அது பற்றுதலை வளர்த்துக் கொள்கிறது என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்ய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.